என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்களை அள்ளி கொண்டு வந்து சேர்க்க இந்த வாராகியின் துணை எப்பொழுதும் உனக்கு தேவைப்படும். அவசர அவசரமாக பல முக்கியமான செய்திகளையும் சந்தோஷமான விஷயங்களையும் உன்னிடம் கூற நான் வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் உன் கண்ணில் பட்டால் உன்னுடைய விருப்பம் நாளையே நிறைவேறும் என்று சர்வ நிச்சயமாக நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய வாக்கு பலிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அத்தனை சூழ்நிலையும் இக்கணமே உருவாக தொடங்கிவிடும். இந்த வாக்கை நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உன் வாழ்விற்கு தேவையான எல்லா வளங்களும் தானாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எத்தனையோ கஷ்டங்களை, எத்தனையோ வேதனைகளை உன் வாழ்க்கை இதுநாள் வரை சந்தித்திருக்கின்றது. தோல்விகளை சந்திக்காமல் யாரும் வாழ்க்கை பாடத்தை சுலபமாக கற்றுக்கொள்ள முடிவது இல்லை. தோல்வியில்தான் ஒரு நிதானம் பிறந்திருக்கும், ஒரு பயம், ஒரு கவனம் இருந்திருக்கும். அடக்கம் என்றால் என்ன என்ற ஒரு விஷயம் தெரிந்திருக்கும். கவனம், நிதானம் இது எல்லாம் தோல்விகள்தான் நமக்கு கற்றுத்தருகின்றது. அது ஒரு மிக அற்புதமான பாடம். வெற்றியில் நாம் கற்றுக்கொள்வதை காட்டிலும் தோல்வியில் கற்றுக்கொள்வது அதிகமானது. பல உண்மைகள் எல்லாம் தெரிய வருகின்றது. இதனால் நீ வரை சந்தித்த தோல்விகள் கூட உன் வாழ்விற்கான நலனை தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. இனி நீ மிகவும் மகிழ்ச்சியாக வாழப்போவது என்பது உறுதியான ஒன்று. இந்த வாராகியின் துணை உனக்கு அதிகமாக கிடைக்கப் போவதால் நீ இனி மனமகிழ்வோடு நிச்சயம் வாழ்வாய். உன்னுடைய விருப்பங்கள் இன்னும் நிறைவேறவில்லையே என்று காத்து கொண்டிருக்கும் உன்னுடைய காத்திருப்புக்கான பலன் கைமேல் கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் என்னுடைய அருளாலும் ஆசையினாலும் இனி உன் வாழ்வானது பெற்றுக்கொண்டே இருக்கும். நீ நீயாக இருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நல்ல விஷயங்களாக மாற்றிக்கொண்டு மன திருப்தியோடு சந்தோஷமாக இனி நீ வாழப்போகின்றாய். உன் விருப்பங்கள் எல்லாம் என்னுடைய ஆசையினால் நிறைவேற்றப்பட்டு நீ எதை விரும்பினாயோ, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படிப்பட்ட வாழ்க்கையையே நீ வாழவும் செய்வாய். உன் மனம் போல் உனக்கு நல்லதொரு வாழ்க்கை அமையும். மறக்க வேண்டிய விஷயங்களை மறந்து மன்னிக்க வேண்டிய விஷயங்களை மன்னித்தால் மனதிற்கு நிம்மதியும் சாந்தமும் கிடைக்கும். உன்னுடைய மனம் நிம்மதியை இழந்து சாந்தமில்லாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் சில விஷயங்கள் நீ மறப்பாமல் இருப்பதுதான். நடந்து முடிந்த கசப்பான விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு இனி நடக்கப் போகும் இன்பமான விஷயங்களை வரவேற்க நீ தயாராக இரு. கடந்த காலங்களை மறந்துவிட்டு நிகழ்காலத்தில் வாழ முயற்சி செய். உன்னுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பாக அமைய நான் வழிவகை செய்துவிட்டேன். எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமாக மாறி எல்லா வெற்றியும் உனக்கு கிடைக்க நான் உன்னுடைய சூழ்நிலையை மேம்படுத்துவேன். உன்னுடைய வாழ்க்கை இனி மிகவும் அற்புதமான வாழ்க்கையாக மாறும். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களும் உன்னை வந்து சேரும். உன்னுடைய விருப்பம் சர்வ நிச்சயமாக நிறைவேறியே தீரும்.